இல்லை இல்லை, டைனோசர் முட்டை.
ம்
நம்ம டேஸ்ட்டு உள்ளதான் போக மாட்டேங்குது, முழுங்க முடியல.
வாய் பத்த மாட்டேங்குது. கடாய் ஃபுல்லாக செம்மையாக இருக்குது. எவ்வளோ நூடுல்ஸ் செஞ்சு வச்சுருக்கோம். சும்மா அள்ளி அடிக்க போகிறோம். நீள் நீளமாக வரும்னு நினச்சேன்.
எப்படி
அதில் நூடுல்ஸே வரல.
சில்லி சிக்கன் செமையா சில்லி சிக்கனும் நூடுல்ஸும் இருக்கு. இன்னைக்கு
ஆமா, நூடுல்ஸில் போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்கல்ல, நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக வைக்கிறீங்க.
நாங்கள் சில்லி தனியாக சில்லி தனியாக நூடுல்ஸ் தனியாக சாப்பிடுவோம்ல.
நாங்களாம் டிஃப்ரெண்ட்டாக தான் செய்வோம். என்ன என்ன கை கை ஏழு மைல் தூரம் போயிட்டு வருது.
ஆனால் அந்த வீடியோ நல்லா இருந்துச்சு.
அந்த படத்தில் கரகரப்புல சொல்லுவாங்க.
பாஸ் பசிக்குது பாஸ், கொஞ்சம் சாஸ் ஊற்றிக்கலாமோ?
ஆளு இங்கே இருக்கிறான்.
ஓகே Friends, வாங்க சாப்பிட போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Ready?
Three two one start.
தண்ணி டவலர் இப்படி வச்சிடலாம்.
தண்ணி டம்ளர் கொஞ்சம் வச்சிடலாம், இல்லைன்னா கீழே கொட்டிடுவோம்.
சிக்கனை வந்து லைட்டாக மேலே தூவி விடலாம்.
ம் சூப்பராக இருக்கு.
ம் ம்
ரொம்ப நாள் ஆகுது சிக்கன் நூடுல்ஸ் சாப்பிட்டு.
சூப்பராக
ரொம்ப பசியாக இருக்கிறோம். டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குது. பிரியாணி வர விற்குது.
முழுங்க முடியல, விக்கல் வருது.
விற்குது. வேக வேகமாக சாப்பிடுவோம்.
என்னமோ சொல்ல வராங்க.
விற்குது. சில்லி டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. அது தனியாக போடவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு சில்லி சாப்பிட்ற மாட்டது.
நூடுல்ஸும் சிக்கனும் சேர்த்து சாப்பிட்றப்போ நூடுல்ஸும் சிக்கனும் சேர்த்து வச்சு சாப்பிட்றப்போ செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
இதில் வர சிக்கன் பத்தலனா ரேவதிக்கா வர ஆட்டையை போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பிரியாட்ட ஆட்டையை போட்டுக்கலாம்.
சாஸ் கொஞ்சம் இருக்குங்க, சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
எனக்கு சாஸ் வேணும். செம்மையாக இருக்குது.
ஹேமாக்கு வந்து சாஸ் பிடிக்காது, எங்களுக்கு பிடிக்கும்.
பிடிக்காதா? ஆ போட்டு பாரு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
எனக்கு எப்பவுமே பிடிக்காது.
கொஞ்சமாக சாப்பிட்டு பாரு, சூப்பராக இருக்கும்.
வேணாம் வேணாம் வேணாம்.
ஒது ம் ம்
செம்ம டேஸ்ட்டு உள்ளதான் போக மாட்டேங்குது, முழுங்க முடியல.
வாய் பத்த மாட்டேங்குது.
நான்லாம் முழுங்கிடும்பா.
ம் ஆனால் அது ட்ரையாக இருக்கு, அதனால தான்.
அந்த சாஸ் போட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் ஈஸியாக போகுது.
நான் தான் வின் பண்ணேன்.
இன்னைக்கு என்ன பனிஷ்மெண்ட் தரான்னு தெரியல, அதுதான் பயமா இருக்குது.
ஏமாக்கா நோ மொல்லமா சாப்பிடு. விற்குதா இல்லையா?
எனக்கு வைக்கல.
விற்கலையா?
ம்
ம் அரிசி பிரியா இருக்குதோ.
இவ்வளோ கேவலமாக இருக்கு, நல்லா தான் இருக்குது.
நல்லா தான் இருக்கு. சில்லி தொடக்கூடாது, ஏன் சில்லி தொடக்கூடாது சொல்லிட்டேன்.
என்ன ஃபஸ்ட்டு சொல்லி தான் பத்தலைனா சில்லி தொடக்கூடாது, பக்கத்து யாரையும் தொடக்கூடாது.
நீங்கள் தான் தொடக்கணும், நீங்கள் தான் தொடக்கணும்னு சொன்னீங்க, அவன் சொல்லல.
அவ்வளோ பசியில் இருந்தோம், விற்கிறனாலே சீக்கிரம் சாப்பிடவே முடியல. ஆமாங்களா?
சாப்பிட முடியல சாப்பிடணும்னு பாதி காலி பண்ணிட்டு சாப்பிட முடியலையா?
நீங்க என்னை விட ஸ்பீடாக சாப்பிட்றாங்களா இந்த அக்கா?
மெது மெதுன்னு இருந்துச்சு, நல்லா வேகட்டும்னு கடு கடுன்னு இருக்கு.
என்ன பண்ற? வாய
என்ன கை எங்க
ஐயோ சில்லி எகிரிடுச்சு.
சத்தியக்கா அலாட்டா இதை எடுத்துட்டு என்ன பண்றதுனால அங்கங்க போட்டு வச்சிருச்சு.
உனக்கு இருக்கிறத சாப்பிடுமா?
ஓ,
போதுமா போதுமா?
போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
போட்டிக்கு வந்துட்டு போதும்லாம் சொல்லக்கூடாது.
வேணும் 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 அப்படின்னு சொன்னாலும் என்னோடத எடுக்காதங்கன்றாங்க. வேணாம் போதும்னு சொன்னாலும் போதும்னு சொல்லக்கூடாதுங்கிறாங்க. என்னது சொல்றது? கூட அடுத்த டைம் ஏசி போட்டு உட்கார வைக்கிறேன்.
ஆமா,
வாய் மட்டும் தான் வாசி.
அது முன்னாடி ஃபஸ்ட்டு போடுறேன்.
இந்த பொண்ணு
நம்ம தான் சில்லி காலி ஆயிடுச்சே.
ம்
சரியாது பாருங்க, இப்படிதான் ஏமாந்து ஏமாந்து எடுத்துங்கிறது.
எனக்கும் சில்லி பத்தல, அப்படி ஒண்ணு.
பத்தலையா? அலாட் ஆயிட்டாங்க.
அதனால எடுக்கூடாது.
ஒது தண்டை பேரு
எதுக்கு மறுபடியும் ஒரு சில்லி எடுத்துக்கிறதுக்கா?
அமுகு டுமுகள்
ஐயோ வேகக்கா முக்கும் போது.
ம் அப்புறம் சீக்கிரம் சாப்பிடணும். பனிஷ்மெண்ட் வந்து தப்பிக்கணும். லாஸ்ட் டைம் எனக்கு பச்சை மிளகாய் கொடுத்தீங்களா?
நீ கண்டிப்பா நான் மாட்டேன்.
ஏமாக்கா மாட்டிது மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
வாயில் வாய்க்குள்ள போட்டு தின்னுமானா வெளியே தெரிக்குது.
இன்னைக்கெல்லாம் கண்டிப்பா வின் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. கண்ணு வச்சிட்டீங்க நீங்க ரெண்டு பேரும் என்னைய.
ஆமாம் ஆமாம்,
ஏ பாருங்க Friends, எல்லாரும் என்கிட்டயே தான் திருடுறாங்க.
வெறும்
சரியான
வெறும் நூடுல்ஸ் சாப்பிட முடியல.
திருடு திருட்டு டீமா இருக்குது பாரு. சொல்லும் போதே ஒண்ணு திருடுது. லபக்குன்னு இதுல வேற வாயில போட்டுருது. எங்கடா புடிங்கிட்டானா என்ன பண்றதுன்னு. சாமி
உனக்கு உன் பீஸ் தானே வேணும்?
இல்லை, வெறும் நூடுல்ஸ் சாப்பிட முடியல.
இந்த உன் பீஸ் சாப்பிடு.
வேணாம், வாயில போட்டு கொடுக்குற எவ்வளவு திம்பாங்க.
அப்ப சாப்பிட மாட்டேன்.
அம்மா உஷாரு
வாயில போட்டு தான் கொடுத்த, உள்ள போட்டு எடுத்து தரல.
ம்,
அருமோ எப்படிலாம் இருக்குது பாரு. இதுக்கோசரமா சில்லி முதல்ல முடிச்சிடணும் மாட்டேங்குது. நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஒழுங்கா கொடுத்து தொலை.
நீ தான் சொன்ன சீக்கிரமா சில்லி முடிக்கணும்னு.
நான் முடிக்கணும்னு சொன்ன, நீ ஏன் முடிக்கிற? உன் வேலையை மட்டும் நீ பாரு.
தனியாக சொன்னியோன்னு நினச்சிட்டேன்.
இதுக்கு மேல எடுக்காத. தூ தூ துப்பிட்டேன்.
சாப்பிடுவியாம்மா?
எனக்கு தானே பனிஷ்மெண்ட் ஆடுது.
ஏமா ஆல்ரெடி துப்பி தான் வச்சிருந்தேன், அதே எடுத்து. அந்த அமைதி படையும் அமைதியாக திங்கலாம்னு பார்த்தா முடிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க.
சிக்கன் தான் பத்தவே இல்லை. ஆட்டை போட்டாலும் திட்டுறாங்க.
துப்பி வச்சுட்டு வேணா எடுத்துக்க, துப்பி வச்சுட்டு வேணா எடுத்துக்க, என்ன பண்ண முடியும்?
நம்ம நிலமை இப்படி ஆயிடுச்சு. இன்னும் அரை கிலோ வேணும்னா நம்ம இட்டிட்டு வந்துருக்கலாம்.
நான் ஓகே ஸ்டாப். நான் தான் வின்னர். நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நான் தான் சாப்பிட்டேனே.
எனக்கு கொஞ்சம் தான் இருக்கு,
அப்பா
சாப்பிட முடியல சாமி.
எனக்கு கொஞ்சம் தான் இருக்குது.
ஏமாக்கா தான் நிறையா வச்சிருக்கேன். இப்போ ஏமாக்கா தான் தோத்துச்சு. நான்ல நான்ல நான் பனிஷ்மெண்ட்டுக்கெல்லாம் வரமாட்டேன்.
அதெல்லாம் முடியாது, நீ தான் சாப்பிடல.
பாருங்க, நீங்களே பாருங்க, கொஞ்சம் தான் வச்சிருக்கேன் நான்.
நானும் உன்னால கொஞ்சம் அதிகமாக வச்சிருக்கேன்.
நான் நம்பர் ஒன் ஃபர்ஸ்ட், அதனால பி ஹாப்பி.
முடியல முடியலன்னு ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க.
என்ன பரிசை தராங்க இப்படி வந்து நிக்கிறேன்?
உனக்கு பனிஷ்மெண்ட்.
பனிஷ்மெண்ட்
எனக்கு மட்டும் இல்லை, உனக்கும் தான்.
எனக்கு எதுக்கு?
நீ தான் செகண்டா சாப்பிட்ட, சாப்பிடவும் இல்லை. அந்த அக்கா தான் ஃபர்ஸ்ட் முடிச்சாங்க.
அதிகமா வச்சு தோத்தவங்களுக்கு தான் பனிஷ்மெண்ட்.
என்ன சப்போர்ட்டா?
ஆமா, அங்க ஒரு வாய் தானே
கேட்டுக்கோங்க.
எவ்வளோ தைரியம் தான் எங்கேருந்து பிடிச்சேன்னு கேட்டிருப்பியா?
இருந்துச்சு. என்ன பனிஷ்மெண்ட்?
அதுக்கு என்னை பழி வாங்குறாங்களாம்.
ஆமா, இது என்ன பனிஷ்மெண்ட் என்னன்னு வந்து சொல்லுவ?
இதற்கெல்லாம்
சரி, என்ன ஸ்டூல்ல வச்சிருக்கிறீங்க? என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்க போறீங்க?
வெக்காரு, உனக்கு நலுங்கு வைக்க
உட்காந்துக்கணுமா?
உனக்கு உக்கார வச்சு நலுங்கு வைக்க போறோம்.
போறோம்.
வைங்க.
அப்படியே ஓங்கி விட்டனா எந்திரி. தாண்ட வா வா
நீங்க தானே சொன்னீங்க.
வைங்கவா.
வா, கண்ணை மூடுறேன், உனக்கு தான் சாக்லேட்.
ஆசை ஆசை யாரை விட்டுருச்சு? இதை வச்சு என்ன பண்ண?
இங்க பாரு குச்சி, உன்னை அடிக்க போறோம்.
இந்த குச்சி ஓங்கி அடிச்சு ஒன்றரை டன் வெயிட்டு.
இந்த குச்சை வச்சு விடுமா,
கண்டிப்பா நீங்க ஓங்கி அடிச்சா ஒன்றரை வெயிட் தான் எனக்கு.
இந்த குச்சை வச்சு இப்படி புடிச்சுக்கணும். இங்க பாரு, பனிஷ்மெண்ட்டை கேளுமா.
சரி சொல்லுமா.
என் குச்சை வச்சு இப்படி புடிச்சுக்கணும், இப்படி வச்சுக்கணும், ஓகேவா?
பிடிச்சிக்கிறேன், வச்சுக்கிறேன்.
வச்சுக்கிட்டே இப்படி சுத்தணும்,
அப்படியே அக்கா பனிஷ்மெண்ட் நீ பண்ணா கூட நல்லா இருக்கும்.
ஓகேவா? அக்கா பனிஷ்மெண்ட்டா தங்கச்சி பண்ணக்கூடாது.
அப்படி அப்புறம் எத்தனை டைம், எத்தனை ரவுண்டு
இது மாதிரி பத்து ரவுண்டு.
எப்படி பத்து ரவுண்டு சுத்த முடியும்?
இப்ப சுத்தி காமிக்க வேண்டியதான்.
இப்ப நான் எப்படி சுத்தினா அப்படிதான், இப்ப நான் எப்படி சுத்தினா அப்படிதான். பத்து ரவுண்டு சுத்தி முடிக்கிறது மட்டும் இல்ல, பத்து ரவுண்டு சுத்தி முடிச்சு ஸ்டெடியா நின்னு ஒரு பாட்டு பாடணும்.
பாட்டு பாடணும்.
ஸ்டெடியா நின்னா பேசிக்கலாம்.
அதெல்லாம் கிடையாது, பாடிதான் ஆகணும்.
அங்க சுத்தினாலும் ஸ்டெடியா நிக்க.
நீ சுத்து சுத்து சுத்து.
அதுல வச்சா கீழே போயிருமா குச்சி.
இரு இரு, கொஞ்சம் முன்னாடி வச்சுக்கலாம்.
என்ன சந்தில போயிருமோ?
ஆ நீ இந்தாண்ட வாமா. ஆ நீ சுத்து
சுத்து
ரெடியா?
ஆ
சுத்தும்.
சுத்தும்.
ம் ரெடி.
வேகமா சுத்துனுங்கண்ணே. ஒண்ணு, ரெண்டு,
ஆ ஒன்று ரெண்டு
குச்சி நல்ல குச்சா கொடுக்க மாட்டீங்க.
மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு,
ஐயோ ஐயோ, தலைகீழாலாம் சுத்துற மாதிரி.
எட்டு,
சீக்கிரம் எண்ணி தொலைங்க.
ஒன்பது,
ஐயோ
எந்திரி, எந்திரி, எந்திரி. எந்திரிச்சு பாட்டு பாடு. பாடி தொலை, பாடும்,
பாடு.
நிக்கவே முடியலையா பாடுறோம்.
பாடி தொலையும்.
சுத்த சொன்னீங்க, சுத்தியாச்சு.
பாடணும் அண்ணே, ஃபர்ஸ்ட் சொல்லும்ல.
அதே நீங்களாம் தோத்தீங்கன்னா ஒரு பனிஷ்மெண்ட், நான் தோத்தா மட்டும் ரெண்டு பனிஷ்மெண்டா?
இதுக்கு ஒரே பனிஷ்மெண்ட் தான், சுத்தி பாடுறது.
ஓ, சுத்துறது மட்டும்தான் பனிஷ்மெண்ட், பாடுறதா பனிஷ்மெண்டே கிடையாது.
சுத்தி ரெடியா
பனிஷ்மெண்ட்
நானா ஒத்துக்க மாட்டேன்.
நின்னு பாடணும், அது பேர் தான் பனிஷ்மெண்ட்.
இருக்கா நீ? நீ போன இருக்கா?
ரூல்ஸ ஃபர்ஸ்ட் ரூல்ஸ ஃபர்ஸ்ட் கேட்டியா இல்லையா?
நீ போன டைம் நீங்க
ஃபுல்லா ஊன் சொல்லிட்டு தானே போய் சுத்த போனேன்.
ஏய் ஏய், டைனோசர் மட்டும் சொல்றதுதான் அதான் கேட்கணும்.
சத்தியமா தான் சீட்டிங் பண்றீங்க. சீட்டிங்லாம் இல்ல, இதெல்லாம் நியாயமே இல்லை. ரெண்டு பேரும் கூட்டு கலவாணீங்க, சேர்ந்துட்டீங்க பாருங்க.
சரியா? கொன்றுவேன்.
நீ ஒரு சேலஞ்சுக்கு அப்புறம் எனக்கு கழுத்தெல்லாம் பிடிச்சி
பாடி தொலைய.
பாடு.
பாடு தங்க.
பாடு.
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பாடுமா பாடு.
இன்னும் பத்து ரவுண்டு கூட சுத்திடுறேன் நானு.
ஆ டுமுக்கு டுமுக்கு டும்.
ஆ சுத்து. ஒன்னு
ஏ விழுந்துருவா. பால் சுத்து.
ஒன்னு
இது வரைக்குமே ஒண்ணுதான்.
சத்தியமா அந்த கேமராமேன் எதுக்கு இருக்கிறாருன்னே எனக்கு தெரியல.
ரெண்டு. என்ன நடந்து போற? சுத்த சொன்னா ஓடு.
மூணு மூணு
ஏ ஓடு, ஏ ஓடு.
இரு.
நீ நடக்குது.
நான் பத்து சுத்து சுத்தின அப்புறம் நானே
நாலு நாலு ரவுண்டு தான் சுத்துறியே, வேகமா சுத்து.
ஐயோ,
ஏ
அஞ்சு அஞ்சு. என்ன என்ன
நான் ஆறு ரவுண்டுக்கு மேல சுத்திட்டேன், எண்ணுங்களேன்.
கீழே போட்டு வேகமா சுத்து.
நடந்து போற சுத்து.
இதெல்லாம் பாட்டு பாடல ஹேமா, சொல்லிட்டேன் ஒழுக்கமா வேகமா சுத்தல பாட்டு
வேலையா பாப்பால நமக்கு.
குச்சி கிச்சி உடச்சிட்டேன்னா
பாடு.
ஏ அவதான் பத்து ரவுண்டு சுத்தியாச்சு.
அவ்வளவுதான்.
ஒன்று
எந்த பத்து ரவுண்ட் சுத்துற? இப்பதான் அஞ்சு.
அது தேவா, இதுக்கு மேலலாம் என்னால முடியாது.
தின்ன நூடுல்ஸ் எல்லாம் குறைஞ்சதா இல்லையா?
அப்பா சத்தியமா ஒத்துக்குங்கப்பா, போதும்பா.
ஏ திரும்ப நூடுல்ஸ் போடுறேன்.
உனக்கு பாட்டு
நூடுல்ஸுக்கு ஒரு நன்றி, உங்களுக்கு ஒரு நன்றி, உங்களுக்கு ஒரு நன்றி. ஆளை விடுங்க.
ஒரு பாட்டு உனக்கு பாட தெரியாது தானே பாட்டு?
தெரியாது தெரியாது. சாப்பாடு சொல்றியா?
அதை முன்னையே சொல்லியிருந்துருக்கலாம்ல.
நான் சொன்னேனே, நீ கேட்கலையே.
அதை விட்டுட்டு நீ என்ன சொன்ன? நீயும் சுத்த அப்பதான் பாடுவேன்.
பாருங்க, ஹேமா வந்து நல்ல பொய் சொல்றாங்க, பாட தெரியாதுன்னு. நான் வேணா ஒரு ரீல்ஸ் அவங்க பண்ற இன்ஸ்டாகிராம்ல பண்ற ரீல்ஸை வந்து உங்களுக்கு லிங்க் வந்து இன்ஸ்டாகிராம் அது என்னது யூடியூப் சேனல்ல கமெண்ட் பாக்ஸ்ல நான் லிங்க் வைக்கிறேன், அதுல போய் பாருங்க. என்னம்மா ஆக்டிங், என்ன பாட்டு அதுல என்ன பாட்டெல்லாம் போடும்?
நல்லா பாருங்க, நல்லா பாருங்க.
மாமா உனக்கு ஒரு தூது
மாமா உனக்கு ஒரு
ஆஹா, அந்த பாட்டு நான் பண்ணவே இல்லையே.
பண்ணவே இல்லையா?
நீ ஆக்ஷன் எப்படிலாம் பண்ற? அது என்ன மாமா ஏலேலங்கிளியே
தாலாட்டு இசையே
உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி செல்லம்மாவா கண்ணம்மாவா.
கண்ணம்மா கண்ணம்மா, ஏம்மா அப்படி பண்ற?
இல்ல எனக்கு தெரியாது. அந்த மாதிரி நல்லா ஆக்டிங்லாம் வந்து இன்ஸ்டா ரீல்ஸ்ல பண்றாங்க. இங்க வந்து பாட வராதான், ஆட வராதான், எதுவுமே வராதுன்றாங்க.
சாப்பாடு மட்டும் சாப்பாடு மட்டும்தான் வரும்.
அதெல்லாம் வரும். நடிப்பு நடிப்பு அத்தனையும்.
சாப்பாடு மட்டும்தாங்க வரும் சாமி. சோறு மட்டும்தான் சாமி சாப்பிட தெரியும்.
நமக்கு சோறு தான் முக்கியம். ஓகே Friends, இந்த நூடுல்ஸ் வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்திக்கோங்க.
சோறு தான் முக்கியம்.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம் தொண்டை கட்டிக்கிச்சிங்க.
எங்கடா ஒரு வாய்ஸை காணவேன்னு பார்த்தேன்.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye bye.